ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி 1.5ல் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கிடையாது? ஒரு சிறு y is equal to ax square கூட்டல் bx கூட்டல் c என்ற பாதையில் கழித்தல் 6, 8, கழித்தல் 2, கழித்தல் 12 மற்றும் 3, 8 என்னும் புள்ளிகள் வழியாக செல்கிறான். பி 7, 60 என்ற புள்ளியில் உள்ள அவனுடைய நண்பனை சந்திக்க விரும்புகிறான். அவன் அவனுடைய நண்பனை சந்திப்பானா? காஸ் நீக்கல் முறையை பயன்படுத்துகன்னு சொல்லியிருக்கான். ஃபஸ்ட்டு இது கொஷினில் கொடுத்துக்கிறாங்களே, இந்த சமன்பாடு எடுத்து எழுதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு ஒரு புள்ளிக்கு நம்ம சமன்பாடில் வர மாதிரி சமன்பாடில் அப்ளை பண்ணி இது வந்து எக்ஸு வரும், இது ஒய் அப்ளை பண்ணி நம்ம சமன்பாடை கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு இந்த சமன்பாடு எழுதுங்க. அதுக்கப்புறம் இந்த புள்ளி கழித்தல் 6, 8. அப்போது சமன்பாடு என்ன சொல்லியிருக்காங்க? Y is equal to ax square கூட்டல் bx கூட்டல் c. அப்போது ஃபஸ்ட்டு புள்ளி என்ன சொல்லியிருக்காங்க? கழித்தல் 6, 8. அப்போ இது எக்ஸு, இது ஒய் உங்களுக்கு. அப்போது இது ஒய்யில் நீங்கள் பிரதிட்டிங்கன்னா ஒய் என்னது? 8. அப்போ 8 is equal to ஏ, எக்ஸுக்கு பதிலாக கழித்தல் 6. அப்போ கழித்தல் 6 ஸ்கொயர் கூட்டல் பி கழித்தல் 6 கூட்டல் சி. அப்போது 8 அப்படியே இருக்கட்டும். 8 is equal to 6 6 36, கழித்தல் கூட்டல் ஆகிடும், 36 ஏ, 6 பின்னா கழித்தல் 6 பி, அதுக்கப்புறம் கூட்டல் சி. அதுக்கப்புறம் ரெண்டாவது புள்ளி பார்த்திங்கன்னா கழித்தல் 2, கழித்தல் 12. அதே மாதிரி இது எக்ஸு, இது ஒய் உங்களுக்கு. அப்போ ஒய் தானே, அப்போ கழித்தல் 12 is equal to A, X என்னது? கழித்தல் 2. அப்போ கழித்தல் 2 ஸ்கொயர் கூட்டல் பி பெருக்கல் கழித்தல் 2 கூட்டல் சி. அப்போது கழித்தல் 12 அப்படியே இருக்கட்டும். Is equal to 2 2 4, கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ 4 ஏ, 2 பின்னா 2 பி, அப்போ கழித்தல் கழித்தல் 2 பி கூட்டல் சின்னு வரும். அடுத்த புள்ளி பார்த்திங்கன்னா 3, 8. அப்போ இதுவும் எக்ஸு, இது ஒய். அப்போ ஒய் என்னது? 8. அப்போ 8 is equal to A, X என்னது? 3. அப்போ 3 ஸ்கொயர் கூட்டல் பி பெருக்கல் 3 கூட்டல் சி is equal to 8 அப்படியே இருக்கட்டும். Is equal to 3 9. அப்போ 9 ஏ கூட்டல் 3 பி கூட்டல் சி. அப்போது இந்த சமன்பாடை வச்சிங்கன்னா விரிவுபடுத்தப்பட்ட அணியை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இதெல்லாம் ஏ, இது பி. அப்போது ஏ பார் பி. அப்போ ஏ என்னது? 36. இங்கே கழித்தல் இருக்குது. அப்போது கழித்தல் 6, அது 1. அதுக்கப்புறம் இது 4, இது கழித்தல் 2, இது 1, இது 9, இது 3, இது 1. அதுக்கப்புறம் பி என்னது? 8 கழித்தல் 12 8.
அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே 36 இருக்குதுங்களா? அப்போ 4ஓட எந்த நம்பரை நீங்கள் பெருக்குனீங்கன்னா உங்களுக்கு 36 வரும். 9. அப்போ 9ஆல் இது பெருகிட்டு R1ஆல் நம்ம கழிச்சிடணும். R2வை 9ஆல் பெருக்கணும், 9 R2 கழித்தல் R1. அப்போ ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். 36 கழித்தல் 6 1 8. இதுதான் நம்ம 9ஆல் பெருக்கணும். 4 9 36. இப்போ 36, 2 9 18, கழித்தல் கழித்தல் 18, 1 9 9, 12 9 108. அப்போ இங்கே கழித்தலுக்காங்க கழித்தல் 108ன்னு வரும். அதுக்கப்புறம் இது R1 நம்ம கழிச்சிடணும். அப்போ கழித்தல் 36, கழித்தல் கூட்டல் இடம், அப்போ கூட்டல் 6, 1னா கழித்தல் 1, 8னா கழித்தல் 8. கழித்தல் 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 108இல் 8 கூட்டிங்கன்னா 116, 9இல் 1 போச்சுன்னா 8, 18இல் 6 போச்சுன்னா கழித்தல் 12, 0, 36 36 போச்சுன்னா 0. அப்போது 0 கழித்தல் 12 8 கழித்தல் 116. அடுத்தது பாருங்கள், இது நம்ம பூஜ்ஜியமாக்கணும்னா இங்கே 9 இருக்குது, இங்கே 9 இருக்குது. 9ஓட 4 பெருக்குன்னா 36 வரும். அப்போது R3யை 4ஆல் பெருக்கிட்டு இதால் கழிச்சிடணும். அப்போது R3 4 R3 கழித்தல் R1. அதே மாதிரி தான் R3 9ஆல் பெருங்க, 9 4 36, 3 9 3 4 12, 1 4 4, 8 4 32. அதுக்கப்புறம் R1 நம்ம கழிச்சிடணும். அப்போ கழித்தல் 36 கழித்தல் கூட்டல் இடம் கூட்டல் 6, 1னா கழித்தல் 1, 8னா அப்போ இங்கே கழித்தல் 8. இப்போ 32இல் 8 போச்சுன்னா உங்களுக்கு 24, 4இல் 1 போச்சுன்னா 3, 12 6 18, இது 0. அப்போ என்ன வருது? 0 18 3 24. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா நாலாம் வாய்ப்பாடில் உங்களுக்கு வகுப்படும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் வாய்ப்பாடில் வகுப்படும். அப்போது R2வை R2 வகுத்தல் 4. அப்போ ஃபஸ்ட் ரோ அப்படியே தான் வரும். 36 கழித்தல் 6 1 8. செகண்ட் ரோ 4ஆல் வகுத்தின 0 4னா பூஜ்ஜியமே தான். 12 4ஆல் வகுத்தீங்கன்னா 3 4 12. அப்போ கழித்தல் இருக்காங்க, கழித்தல் 3ன்னு வரும். அடுத்தது 2 8, அப்போ 2. இது பார்த்திங்கன்னா 4ஆல் வகுத்தீங்கன்னா தான், அப்போ கழித்தல் 29. அடுத்தது இது பாருங்கள், 3ஆல் வகுக்கணும். அப்போ R3யை R3 வகுத்தல் 3. அப்போது இது 0, 6 3 18, 1 3 3, இது 24. அப்போ 8 முறை. இது பாருங்கள், இது நம்ம பூஜ்ஜியமாக்கணும். இது பூஜ்ஜியமாக இங்கே 3 இருக்குதுங்களா? அப்போ இது ரெண்டால் பெருக்கிட்டே நம்ம கூட்டிடணும். அப்போது R3யில் R3 கூட்டல் ரெண்டால் பெருக்கணும். அப்போ 2 R2.
அப்போ ஃபஸ்ட் ரெண்டு ரோ அப்படியே தான் வரும். 36 கழித்தல் 6 1 8, ரெண்டாவது 0 கழித்தல் 3 2 கழித்தல் 29. இது பாருங்கள், ஆர் த்ரீ எடுத்து அப்படியே எழுதுங்க. 0 6 1 8, இது 2 0 0, 3 2 6 கழித்தல் கழித்தல் 6, 2 2 4, 29 2 58. இங்கே கழித்தல் இருக்காங்க, கழித்தல் 58ன்னு வரும். அப்போது 58இல் 8 போச்சுன்னா கழித்தல் 50, 4 1 5, இது 0 0 வருது. 0 0 5 கழித்தல் 50. அப்போ நம்ம ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றிட்டோமா? அப்போ இதுலேருந்து நம்ம சமன்பாடு எழுதலாம். அப்போ ஃபஸ்ட்டு இது ஏ, இது பி, இது சி, இது is equal to அந்த சைடு வரும். அப்போது 36 ஏ, இது கழித்தல் இருக்கிறனால கழித்தல் 6 பி, அது கூட்டல் சி is equal to 8. அடுத்தது இது பி, அப்போ கழித்தல் 3 பி கூட்டல் 2 சி is equal to கழித்தல் 29. இது சி, அப்போது 5 சி is equal to கழித்தல் 50. அப்போ இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு. அப்போ சி அப்படியே இருக்கட்டும், கழித்தல் 50, இது 5 பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போது வகுத்தல் 5, ஓர் 5 5, ஓர் 5 5, இது 0 அப்படியே வரும். அப்போ கழித்தல் 10. அப்போ சி is equal to கழித்தல் 10. அப்போது சி is equal to கழித்தல் 10 என சமன்பாடு ரெண்டில் பிரதி இட. அப்போ ரெண்டில் பிரதிட்டிங்கன்னா கழித்தல் 3 பி அப்படி இருக்கட்டும், கூட்டல் 2 சிக்கு பதிலாக கழித்தல் 10 is equal to கழித்தல் 29. அப்போ கழித்தல் 3 பி கழித்தல் 20 is equal to கழித்தல் 29. அப்போ கழித்தல் 3 பி is equal to கழித்தல் 29, இது கழித்தல் 20 அந்த சைடு போச்சுன்னா கூட்டல் 20ஆக மாறும். அப்போது கழித்தல் 3 பி is equal to 29இல் 20 போச்சுன்னா 9, இங்கே கழித்தல் 9ன்னு வரும். அப்போ கழித்தல் 3 பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ பி is equal to கழித்தல் 9 பை கழித்தல் 3, கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆகிடும். ஒரு 3 3 3 3 9. அப்போ பி is equal to 3. அப்போது சி is equal to கழித்தல் 10 மற்றும் பி is equal to 3 என சமன்பாடு ஒன்றில் பிரதி இட. அப்போ ஒன்றில் பிரதியிட்டிங்கன்னா பாருங்கள், 36 ஏ தெரியாது, அதனால ஏ அப்படி இருக்கட்டும், கழித்தல் 6 பி எனது 3 கூட்டல் சி எனது கழித்தல் 10 is equal to 8. அப்போது 36 ஏ 6 3 18, அப்போ கழித்தல் 18 கூட்டல் கழித்தல் கழித்தல் 10 is equal to 8. கழித்தல் கழித்தல்னால் கழித்தலே தான். 18ஓட 10 கொண்டிங்கன்னா 28. அப்போ 36 ஏ கழித்தல் 28 is equal to 8. 28 கழித்தல் இருக்குது, அந்த சைடு போச்சுன்னா கூட்டலாக மாறும். அப்போ 36 ஏ is equal to 8 கூட்டல் 28. அப்போ 36 ஏ is equal to 28ஓட 8 கூட்டிங்கன்னா 36. அப்போ ஏ is equal to 36 பெருக்கல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். இப்போ 36 பை 36 1 1ன்னு வரும். அப்போ ஏ is equal to 1. அப்போ ஏபிசி நம்ம மூணுமே கண்டுபிடிச்சிட்டோமா? எனவே சிறுவனின் பாதை என்ன சொல்லியிருந்தாங்க? Y is equal to ax square கூட்டல் பிஎக்ஸ் கூட்டல் சி. இந்த சமன்பாடில் தானே. அப்போது y is equal to ஏபிசியோட மதிப்பு இதில் பரையிடலாம். ஏ என்னது 1 பெருக்கல் எக்ஸ் ஸ்கொயர் அப்படி இருக்கட்டும், கூட்டல் பி என்னது 3 3 எக்ஸு கூட்டல் சி என்னது கழித்தல் 10. அப்போது y is equal to 1 X ஸ்கொயர்னால் X ஸ்கொயரே தான், 3 எக்ஸ்னால் இப்போ 3 எக்ஸ் கூட்டல் கழித்தல்னா கழித்தல் 10ன்னு வரும். அப்போ இந்த பாதை, அப்போது கொஷினில் ஒரு புள்ளி கொடுத்துருப்பாங்க, அவனுடைய நண்பன் பி 7, 60 என்ற புள்ளியில் உள்ளதால் நம்ம எக்ஸ் ஒய்க்கு பதிலாக இந்த நம்பரை பிரதியிடணும். அப்போது ஒய்னா இது ஒய், இது எக்ஸு. அப்போ ஒய்னா 60. அப்போது 60 is equal to எக்ஸுக்கு பதிலானா 7 ஸ்கொயர் கூட்டல் 3 எக்ஸுக்கு பதிலாக 7 கழித்தல் 10. அப்போது 60 is equal to 7 7 49, 3 7 21 கழித்தல் 10. அப்போது 60 is equal to 41, நீங்கள் 21 கூட்டினீங்கன்னா 70, இந்த கழித்தல் 10. அப்போது 60 is equal to 70ல் 10 போச்சுன்னா 60. அப்போ ரெண்டுமே 60 வந்திருக்கனால அவங்க கரெக்டாக சந்திப்பாங்க. அப்போது பி 7, 60 என்ற புள்ளி சமன்பாட்டை நிறைவு செய்வதால் அவர் அவனுடைய நண்பனை சந்திப்பார். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது நாலாவதுக்கு ஆன்சர். அவ்வளோதான், இந்த பயிற்சி முடிஞ்சிச்சு உங்களுக்கு.